Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா மொட்டு காளான் வந்து நான் எடுத்திருக்கேன். மஷ்ரூம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து க நாலு பாக்கெட் வந்து நான் கழுவி க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் லேசாக கட் பண்ணும்போது நல்லா முருகலாக வரும் சில்லி. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா நைஸாக கட் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மசால்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மைதா மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். மைதா மாவு நம்ம ஆட் பண்ணும்போது எண்ணெயில் பிரிஞ்சு வராதுங்க, நல்லா மசால் ஒட்டி வரும் அதுலேயே. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இப்போ கோபி சில்லி பவுடர் இருக்குல்லங்க, அது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குல்லங்க, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கே நான் ஆட் பண்ணுறேன். நாலு பாக்கெட் இல்லைங்க, அதனால் ஒரு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு அதை ஆட் பண்ணுறேன். இப்போ நான் ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா அரிசி மாவு. அரிசி மாவு ஆட் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும். அதுக்காக இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மிளகாய் பொடி, அந்த மசால் பொடியிலேயே நமக்கு கொஞ்சம் காரம் உப்பு எல்லாமே வருங்க. அதனால் கொஞ்சமாக தான் உப்பும் மிளகாய் பொடியும் நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் மசால் மேக்னைஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் உப்பு காரம் மறுபடியும் தேவைன்னா போட்டுக்கலாம். ஸ்டார்டிங்கில் போடுறது நீங்கள் கொஞ்சம் அளவாக போட்டுக்கோங்க. வரமிளகாய் பொடி வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மேக்னைஸ் பண்ணுறேன். ஒரு சொட்டு கூட தண்ணியே தெளிக்கவே இல்லைங்க. மஷ்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதுவே நிறைய தண்ணி விடும். அதில் விடுற தண்ணியே வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம மறுபடியும் தண்ணியை ஊற்றிட்டோன்னு வைங்களேன், அப்புறம் எண்ணெயில் போடும்போது ரொம்ப எண்ணெய் கோர்த்து வந்துடும், எண்ணெய் வந்து ரொம்ப வந்துடும். அது வந்து நமக்கு தான் கெடுதல் அந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது. பாருங்கள், இப்போ நம்ம மேக்னைஸ் பண்ணி நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷத்துக்கு மேலே வச்சுட்டேன். இருபது நிமிஷம் கழித்து பார்க்கும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்கள். அப்பப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஒரு இந்த அளவுக்கு லைட்டாக ஒரு தண்ணி பதம் வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரும்போது நல்லா மசாலும் நமக்கு நல்லா இறங்கி இருக்கும். இந்த டைமில் நம்ம போட்டு எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா மேக்னைஸ் பண்ணி வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. சூப்பரான மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. இரும்பு கடாயில் தான் இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காளானில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் காளான் வந்து நம்ம கொடுக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவை ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, tata, bye bye. Next ஒரு சூப்பரான வீடியோவில் வரேன்.